வெறும் மியூசிக் மட்டும் பண்ணிகிட்டு இருக்குல்ல. இப்போ கற்றுக்கிட்டே இருக்கிறப்ப வந்து திடீர்னு உட்காந்து ஒரு பீஸ் எழுதுறேன்னா அதெல்லாம் சேர்த்து how to நேமிட்டுன்னு ரெக்கார்டு பண்ணுறேன்.
ம் ம் ம்
நத்திங் பட் விண்டுன்னு ஒன்று ரெக்கார்ட் பண்ணுறேன். அதெல்லாம் அதனுடைய இசையினுடைய இசையில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பார்க்கணுங்கிற ஒரு இதுதானே. இது வரைக்கும் இசைன்னு இருக்கிறது நம்ம தியாகராஜ சுவாமி கம்போஸ் பண்ண கிளாசிக்கல் சாங்ஸ் இருக்குது. சினிமா பாட்டில் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்க அவங்க அந்தந்த ராகத்தில் இருக்குது. Jazz, Carnatic music, western classical music, jazz music, அப்புறம் வந்து ஃபோக் மியூசிக்கு, அப்புறம் கண்ட்ரி மியூசிக்கு, இப்படி இவ்வளவு மியூசிக் இருக்குது. அவ்வளவுதானா? மியூசிக் முடிஞ்சு போச்சா அப்படின்னு கொஸ்டின் கேட்டால் அதுக்கு ஆன்சரே இல்லை. இப்போ இவங்க கற்பனையில் வந்த இது மட்டும்தான் மியூசிக். அதை தான் தியாகராஜ சுவாமி கம்போஸ் பண்ண கீர்த்தனையை பாடிட்டு அதை பிரமாதமாக பாடுனாங்கிறதுல வச்சுட்டு அவனுக்கு வித்வான் பட்டம், அதுக்கு இது அதெல்லாம் வருது. இப்போ அதுதான் லிமிட்டா அப்படிங்கிறது எனக்கு கொஸ்டின் எப்பவுமே ஓடிட்டு இருக்கும்.
ஏன் நாம கிரியேட்டரா இருக்கக்கூடாது, புதுசா ஏன் கிரியேட் பண்ணக்கூடாதுன்னு?
அது அந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் வந்து இதெல்லாம் வந்து வெளியில எல்லாம் போகிறது.